Mahanadhi சீரியலுக்கான இந்த வாரத்திற்கான ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவிலையும் நம்ம விஜய், காவேரி இவங்க ரெண்டு பேருமே தனியா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத தான் காமிக்கிறாங்க. இப்ப ஒரு நாள் ஃபுல்லாவே எந்த டென்ஷனும் இல்லாம யாரை பத்தியும் நினைக்காம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் தன்னோட மற்றொரு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாரு இல்லையா? ஸோ அங்க வச்சு நம்ம காவேரியை விழுந்து விழுந்து நம்ம விஜய் கவனிச்சுக்கிறாரு. தேவையானதெல்லாம் ஆக்கிலாம் கொடுக்குறாரு, சமைச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் காவேரியை ரொம்ப அன்பா பாத்துக்கிறாரு. தூக்கிக்கிட்டு போய் படுக்க வைக்கிறது, காவேரி கூடவே இருக்கிறது. ஸோ இதனால காவேரி பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் செல்லமா எனக்கு பையன் தான் வேணும், பொண்ணு தான் வேணும் அப்படின்னு மாறி மாறி செல்லமா சண்டை போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறது. தன்னோட அம்மா ஃபேமிலியை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு காவேரி சொல்றது. இந்த மாதிரி தான் இந்த ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க. இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பாக வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.